வணக்கம். இந்த வீடியோல பாடகர் இயேசுதாசுடைய ஐயப்ப பக்தியை பத்தியும், ஐயப்ப சாமி அவருக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காரு, ஐயப்ப சாமியை கும்பிட்டதுனால அவருடைய வாழ்க்கையில வந்த சில பிரச்சனைகள் என்ன, இது எல்லாத்தையும் தாண்டி ஐயப்ப சாமியை இன்னைக்கு வரைக்கும் கெட்டியா புடிச்சுக்கிட்டு நிக்கிற அவருடைய தீவிரமான நம்பிக்கை, இதையெல்லாம் பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். யூடியூப்ல போய் ஏசுதாஸ்ன்னு டைப் பண்ண உடனே மொதல் சஜஷனே ஏசுதாஸ் ஐயப்பசாமி songs தான் வருது. இதை நீங்க தமிழ்ல டைப் பண்ணாலும் சரி, இங்கிலீஷ்ல டைப் பண்ணாலும் சரி, எப்படி டைப் பண்ணாலும் ஏசுதாஸ் பாடின ஐயப்பன் songs தான் முதல் ரெக்கமெண்டேஷனா யூடியூப் காட்டுது. இது வரைக்கும் ஏசுதாஸ் ஒரு எழுபதாயிரத்துல இருந்து எண்பதாயிரத்துக்கும் மேல பாட்டுகள் பாடிட்டாருன்னு சொல்றாங்க. இப்படி ஏசுதாஸ் பாடின எண்பதாயிரம் பாட்டுகள்ல இருந்து அத்தனை மொழியில அவர் சினிமாக்களுக்கு பாடின பாட்டுகள்ல இருந்து அத்தனையும் பின்னால தள்ளிக்கிட்டு ஐயப்ப சாமியுடைய பாட்டு தான் நமக்கு மொதல் சஜஷன்ல காட்டுது. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கிறலாம், ஐயப்ப சாமிக்கு மட்டும் கிடையாது, ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கிற சாமிமார்களுக்கும் ஏசுதாச எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு. எல்லாம் சரிதான்ப்பா, ஏசுதாஸ் ஒரு பாடகர், அவர் ஐயப்ப சாமியை பத்தி நல்லா பாட்டு பாடியிருக்காரு, அது ஹிட் ஆயிருக்காரு, இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு மேம்போக்கா கூட நம்ம யோசிக்கலாம். ஆனா ஏசுதாஸ் பாட்டு பாடினதோட நிக்கல, சரியான பக்திமானா இருந்திருக்காரு. பல வருஷங்கள் மாலை போட்டு இருமுடி கட்டி சபரிமலைக்கு வந்திருக்காரு. வயசானதுக்கு அப்புறமா அவருடைய மனைவி கூட தன்னுடைய கணவர் இத்தனை வருஷமா சபரிமலைக்கு போயிட்டு வராரு, இந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை பத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த அம்மாவும் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு வந்து சாமியை தரிசிச்சுட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு உண்மையான பக்திமானா இருக்கிறவர் யேசுதாஸ். அதனாலதான் எத்தனையோ ஐயப்பன் பாட்டுகள் பாடப்பட்டிருந்தாலும் எல்லா ஐயப்ப சாமிமார்களுடைய நெஞ்சிலையும் சபரிமலை உச்சியிலையும் இன்னும் யேசுதாஸ் பாடின அந்த பாடல்கள் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷங்களுக்கு மேலா ஐயப்ப சாமியை தூங்க வைக்கக்கூடிய ஒரே பாட்டு யேசுதாஸ் ஐயா பாடின பாட்டு தான். ஹரிவராசனம் அப்படிங்கிற இந்த பாட்டு பல வெர்ஷன்கள்ல பல சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. ஆனா ஐயப்ப சாமிக்கும் சபரிமலை தேவஸ்தானத்துக்கும் கோவில் நிர்வாகிகளுக்கும் பக்தர்களுக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச அந்த ஒரே வெர்ஷன் யேசுதாசுடைய குரல்ல பாடப்பட்ட அந்த ஹரிவராசனம் பாட்டு தான். சபரிமலை கோயிலுடைய நடைய சாத்துறதுக்கு முன்னால கோயில் வளாகம் முழுக்க இந்த பாட்டு ஒலிக்கும். ஜேசுதாசுடைய அந்த காந்த குரல் ஸ்பீக்கர்கள்ல கேட்டுக்கிட்டே இருக்கும். பக்தர்களா இருக்கட்டும், ஏன் கோவிலுடைய பூசாரிகள் நிர்வாகிகளா இருக்கட்டும், எல்லாரும் அவருக்கு பின்னாலேயே கோரஸா இந்த பாட்டை பாடி ஐயப்ப சாமியை தூங்க வச்சுட்டு வெளியே வருவாங்க. ஐயப்ப சாமியை பத்தி ஜேசுதாஸ் சொல்லும் போது என்னுடைய நெஞ்சுக்கு ரொம்ப நெருக்கமான தெய்வம், எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான தெய்வம் ஐயப்ப சாமின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சபரிமலை மட்டும்தான் ஜாதி மதம் இந்த எந்த பேதத்தையும் பார்க்காம அத்தனை அன்பர்களையும் அத்தனை பக்தர்களையும் அரவணைக்கக்கூடிய ஒரு ஆலயமா இருக்கு. இங்க வந்துட்டா அது ஆணோ பெண்ணோ, பணக்காரனோ ஏழையோ, என்ன மதமோ என்ன குலமோ, எல்லாரும் ஒரே சாமிமாரு அப்படிங்கிற ஒரு அன்பு வட்டத்துக்குள்ள வந்துடுறோம். சரி, இந்த அளவுக்கு ஜேசுதாசுக்கு ஐயப்ப சாமி மேல எப்படி பக்தி வந்துச்சு? ஒருவேளை அவர் ஹரிவராசனம் பாட்டு பாடினாரு, அந்த பாட்டு ஹிட் ஆச்சு, ஐயப்ப சாமியுடைய கோவில்ல அந்த பாடல்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் ஐயப்ப சாமியுடைய பக்தர் ஆயிட்டாரான்னு சொல்லி பார்த்தோம்னா அவருடைய அந்த பக்தி கதைகளை அவருடைய முழு வரலாற்றை அப்படியே பார்த்துக்கிட்டே வருவோம். யேசுதாஸ் முதன் முதல்ல சபரிமலைக்கு எப்ப வந்தாருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுடைய கடைசியில, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலயே அவர் ஹரிவராசனம் பாட்டு பாடிடுறாரு. அதுக்கப்புறமா சில காலம் கழிச்சு இவர் ஐயப்ப சாமியை பார்க்க வராரு. ஆனா முதன் முதல்ல இருமுடி கட்டி விரதம் இருந்து இவர் சபரிமலைக்கு ஐயப்ப சாமியை தரிசிக்க வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இவருக்கு கல்யாணம் ஆயிருது. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு. ஐயப்ப சாமியை வேண்டிக்கிட்டதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அதுக்கு நன்றி செலுத்துறதுக்காகத்தான் ஐயப்ப சாமியை முதன் முதலா பார்க்க வந்தாருன்னு சொல்றாங்க. இவர் என்னதான் மாற்று மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்து மத கடவுள்களை பத்தி பாடின பாட்டுகளாலையும் பக்தியாலையும் இவர் நம்ம கூட ரொம்பவே கனெக்ட் ஆகி போயிடுறாரு. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் கடைசியில இவர் சபரிமலை கோயிலுக்கு வரும்போது எப்படி ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவர் இருமுடி கட்டி விரதம் இருந்து நம்மளை போல சாமியை பார்க்க வரலான்னு சொல்லிட்டு கேரளாவில் இருந்த சில பேர் கிசு கிசுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் யாரும் இவர் சபரிமலைக்கு வர்றதை அந்த சமயத்துல எதிர்க்கல. சன்னிதானம் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் அவரை வருஷா வருஷம் அன்போடு அரவணைச்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்படி எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஒரு முக்கியமான பிரச்சனை வருது. ஜேசுதாசுடைய ரெண்டாவது மகனுக்கு அவர் சார்ந்திருந்த அந்த மதத்தின்படி ஒரு சின்ன சடங்கு பண்ணுவாங்க. அந்த சடங்கை அவங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஆலயத்தினுடைய மத குருமார் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறாரு. அதுக்கு காரணமா என்ன சொல்றாருன்னா, ஜேசுதாஸ் அடிக்கடி இந்து கோயில்களுக்கு சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போயிடுறாரு, அதனால அவருடைய ரெண்டாவது மகனுக்கு அந்த மத சடங்கை பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறாரு. இதனால ரொம்பவே மனசு வருத்தப்படுறாரு ஜேசுதாஸ். அது மட்டும் இல்லாம அந்த மத குருமார்கிட்ட கேட்கவும் செஞ்சிடறாரு, என்னுடைய முதல் பையனுக்கு இதே மாதிரியான மத சடங்கை பண்ணீங்க, அப்பவும் தான் நான் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தேன், இப்போ ரெண்டாவது பையனுக்கு மட்டும் ஏன் திடீர்னு இப்படி பிரச்சனை பண்றீங்கன்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த மத குருமாரா இனிமேல் சமாதானப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அவனே வளர்ந்து பெருசாகி அப்புறமா முடிவு பண்ணிக்கிறட்டும், அந்த மத சடங்கு தேவையா இல்லையான்னு சொல்லி ஒரு முடிவுல வந்துட்டாருன்னு சொல்லப்படுது. இன்னும் சில இடங்கள்ல அவருடைய மனைவி பிரபா யேசுதாஸ் கொஞ்சம் அந்த மத குருமாரை சமாதானப்படுத்தி அந்த சடங்கை அவங்களுடைய ரெண்டாவது மகனுக்கு செஞ்சு வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டாவது மகன் வேற யாரும் கிடையாது, இப்போ விஜய் யேசுதாஸ்னு சிங்கர் இருக்காரு பாத்தீங்களா, தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும்னு சொல்லிட்டு நம்ம சிவகார்த்திகேயன் படத்துல பாட்டு பாடியிருக்காரு. அந்த சிங்கருக்கு தான் அவர் சின்ன பையனா இருக்கும்போது அந்த மத சடங்கை நடத்த மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி ஒரு பிரச்சனை நடந்து முடிகிறதுக்குள்ள குருவாயூர் கோயிலுக்குள்ள இயேசுதாசுக்கு தரிசனம் செய்யறதுக்கு அனுமதி மறுக்கப்படுது. இயேசுதாசுடைய குருவாக இருந்தவர் செம்பை வைத்தியநாத பாகவதர்னு சொல்லப்படுது. அவர் இயேசுதாசையும் கூப்பிட்டுக்கிட்டு குருவாயூர் கோயிலுக்குள்ள போய் குருவாயூரப்பனை தரிசிச்சு பாட்டு பாடலாம்னு கூட்டு போறாரு. ஆனா கோயில் நிர்வாகம் இயேசுதாஸ் மாற்று மதத்தை சேர்ந்தவர், அதனால அவரை உள்ள அனுமதிக்க மாட்டோம்னு அவருக்கு அனுமதியை மறுத்துறாங்க. அதனால கோயிலுக்குள்ள பாட்டு பாட வந்திருந்த அவருடைய குரு பாகவதர் அவர் கோயிலுக்குள்ள பாடாம அவரு வெளியே வந்துடுறாரு. அதனால கோயிலுக்குள்ள பாட முடியாத அந்த பாட்டுகளை கோயிலுக்கு வெளியே உட்காந்து நைட்டு பூரா கச்சேரி பண்ணிட்டு வந்தாங்கன்னு ஒரு தகவல்கள் சொல்லுவாங்க. ஆனாலும் இப்ப வரைக்கும் குருவாயூர் கோயிலுக்குள்ள இயேசுதாஸ் அனுமதிக்கப்படவே இல்லை. அவரும் தொடர்ச்சியா அனுமதி கேட்டுக்கிட்டே தான் இருக்காரு. கோவில் நிர்வாகம் அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவருங்கிற காரணத்தை காட்டி அவர் அனுமதிக்க மாட்டேங்குது. ஐயப்ப சாமி கோயிலை மட்டும் எப்படி அனுமதிச்சாங்க? ஒருவேளை இவர் ஐயப்ப சாமியை பத்தி நிறைய பாட்டுகள் பாடிட்டாரு, நல்ல நல்ல ஹிட்டு பாட்டாகி போச்சு, எல்லா பக்தர்களுக்கும் பிடிச்சி போச்சு, அதனால ஐயப்ப சாமி கோயிலை விட்டுட்டாங்களோ? அதே மாதிரி அவர் குருவாயூரப்பனை பத்தி நாலு பாட்டு பாடிருக்கலாம், பாடி இருந்தா அவங்களும் விட்டுருப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணலாம். எந்த அளவுக்கு அவர் ஐயப்ப சாமி பாட்டுகள் பாடியிருக்காரோ அதே போலவே எக்கச்சக்கமான குருவாயூரப்பன் பாட்டுகளையும் பாடியிருக்காரு. எல்லாமே அந்த ஊர்ல ஹிட்டு பாட்டுகள் தான். ஆனாலும் கோவில் நிர்வாகம் இவருடைய மதத்தை ஒரு காரணம் காட்டி அவருக்கு அனுமதியை மறுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஒரு சமயத்துல ரொம்ப வெக்ஸாகி போய் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஒரு பூச்சியா இருந்தா கூட இந்நேரம் குருவாயூரப்பனுடைய கோயில போறதுக்கு எனக்கு அனுமதி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. கேரளாவுல குருவாயூரப்பன் கோவில் மட்டும்தானான்னு பார்த்தோம்னா கடம்புழா மலப்புரம் தேவி கோயிலுக்குள்ள போறதுக்கும் இவருக்கு அனுமதி மறுக்கப்படுது. கடைசியாக ரொம்பவே பிரபலமான பத்மநாப சாமி கோவில், அந்த கோவில்ல போறதுக்கு அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குல அனுமதி கொடுக்குறாங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே ஆன்லைன் பெட்டிஷன் போட்டு ஒரு எழுநூறு பேர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கி ஜேசுதாஸ் இந்த மாதிரி இந்து சமயத்துக்காக உழைக்கக்கூடியவர், நிறைய பாட்டுகளை பாடக்கூடியவர், அவருக்கு இந்து தர்மத்தின் மேல நம்பிக்கை இருக்கு, அவருக்கு அனுமதி கொடுங்கன்னு எழுநூறு பேர் ரெக்கமெண்டேஷன் கையெழுத்து போட்டு அது ரொம்ப நாள் பெண்டிங்ல இருந்து மூணு நாலு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஆனா சில அரசியல் காரணங்களால தேவையில்லாம பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்த உடனே யேசுதாஸ் பத்மநாப சாமியுடைய கோயிலுக்கு போகாம இருக்காரு. இப்படியாக என்னதான் யேசுதாஸ் கிட்ட உண்மையான பக்தி இருந்தாலும் அவருடைய பாடல்கள் நம்ம வீடுகள்லையும் கோயில்கள்லையும் பாடிக்கிட்டே இருந்தாலும் அவர் கோயிலுக்குள்ள நுழையிறதுக்கு மட்டும் தடை போட்டுக்கிட்டே இருக்கு கேரளாவுல பல கோயில்கள். அப்படி இருக்கும்போது அவரை வாரி அணைச்சு எந்நேரமும் தூக்கி முத்தம் கொடுக்கக்கூடிய கோயிலாக சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்கு. ஐயப்ப சாமி கோவிலை தவிர கர்நாடகால இருக்கிற கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கும் அடிக்கடி யேசுதாஸ் போயிட்டு வருவாரு. அவருடைய நிறைய பிறந்த நாட்களை அந்த கோயில வச்சு அவர் செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. சரி, இந்த அளவுக்கு இந்து கடவுள்களின் மேல எப்படி இயேசுதாஸுக்கு பக்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணமாக இருந்தவர் அவருடைய அப்பா அகஸ்டின் ஜோசப். அவரும் இவரை மாதிரியே ஒரு பாடகராக இருந்திருக்காரு. சர்ச்சுகள்லையும் நிறைய கோவில்கள்லையும் பாட்டு பாடியிருக்காரு. எல்லா மதத்தின் மேலையுமே நம்பிக்கை கொண்டவராக அவர் இருந்திருக்காரு. அவரை போலவே தன்னுடைய மகனையும் வளர்த்திருக்காரு. எட்டு வயசா இருக்கும் போதே யேசுதாஸ் கிட்ட இருந்த அந்த ஈடுபாடை புரிஞ்சுக்கிட்டு அவரை குறிப்பா கர்நாடிக் மியூசிக் கத்துக்கிறதுக்காக அனுப்பியிருக்காரு. இது வரைக்கும் யேசுதாசுடைய பக்தி வரலாறை பார்த்தோம். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். யேசுதாஸ் பாடின ஹரிவராசனம் பாட்டு இன்னைக்கு வரைக்கும் நைட்டு ஐயப்ப சாமி கோயில்ல சபரிமலையில ஒழிச்சுக்கிட்டே இருக்கா. அந்த மகா பெரிய பாட்டுல ஒரு பிழை இருக்கு. அந்த பிழையோடவே தான் அந்த பாட்டு நாற்பது வருஷங்களுக்கு மேல ஐயப்ப சாமி கோயில்ல ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னமும் அந்த பிழையோட தான் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அதை யாரும் கரெக்ட் பண்ணவே இல்லை. அப்படி ஐயா யேசுதாஸ் பாடின அந்த ஹரிவராசனம் பாட்டுல என்ன பிழை இருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கோவில்கள், உங்களுக்கு பிடிச்ச சாமிகளை பத்தி வீடியோக்கள் போறதுக்கு இந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.